சிவகார்த்திகேயனை சுற்றி வளைக்கும் சூழ்ச்சிகள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு அடுத்தடுத்த நெருக்கடிகள்.
ஆரம்பத்திலிருந்து அவருக்கு எதிரான சூழ்ச்சிகள் என்ன காரணம் அப்படின்னா, கட கட கடன்னு ஒருத்தன் மேலே வந்துட்டானே அப்படின்ற ஒரு விஷயம். அது அதை வந்து தாங்கிக்க முடியாது. சினிமாவில் உள்ள ஒரு விஷயம்தான். பசங்க பாண்டியராஜ் வந்து ஏதோ கதை கேட்கறதுக்கு வந்து சிவகார்த்திகேயன்கிட்ட அணுகியதா அவர் வந்து கொஞ்ச நாள் போட்டாங்க கொஞ்ச நாள் போட்டாங்கன்னு சொல்லி இது பண்ணதா அவர் கோபத்தில் வந்து வேற ஒரு ஹீரோவுக்கு போய் கதை சொல்லி ஓகே வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படி திருப்பி போட்டாங்கன்னா, தனுஷ் தான் அறிமுகப்படுத்தினார்னும் போது, சார் என்ன பாண்டியராஜ் சார் தான் சார் அட்வான்ஸ் முதல் அட்வான்ஸ் கொடுத்தாரு, அதை கொஞ்சம் குறிப்பிடுங்க சார் அப்படின்னாப்புல. குறிப்பிட்டா நல்லா இருந்திருக்கும் சார் அப்படின்னாப்புல. இதெல்லாம் வந்து மனசில் வச்சுருக்காருல்ல.
ரசிகர்களுக்கு simbu அவர்கள் பிரியாணி போட்டிருக்காரு, என்ன சார் காரணம்?
இதே பழைய simbu இருந்தோன்னா ஏய் வெயிட்டா இது பண்ணுற அப்படின்னா அதெல்லாம் மாறி போயிட்டாப்புல. இதை மனசில் வச்சுன்னு ஏன் வந்து simbu வந்து சில சமயங்கள் இது மாதிரி பத்து தலை மாதிரியான ஒரு படங்களை பண்ணி ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குறாருன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா மாநாடு மாதிரியான ஒரு இட்டு கொடுத்துட்டு அந்த பெப்போட அதே இட்டில் வந்து ஒரு கதையை வந்து ஒரு நம்ம நம்முடைய பார்த்து அதிரி புதிரியான ஒரு கதையை வந்து எடுத்து பண்ணணும்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ceyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
தமிழ் சினிமா பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த படங்களும் அப்டேட்டுகளும் வந்துகிட்டு இருக்கு சார். அதில் குறிப்பாக சொல்லணும், பத்து தலை திரைப்படம் வந்தது, simbu அவர்களுக்கு படம் வெற்றி படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரசிகர்களுக்கு simbu அவர்கள் பிரியாணி போட்டிருக்காரு. தளபதி விஜய் அவர்கள் இதை நிறைய முறை பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். simbu அவர்கள் இப்போ பண்ணியிருக்காரு, என்ன சார் காரணம்?
அதாவது simbu க்கு வந்து எத்தனை படம் தோல்வி எத்தனை படம் வெற்றினாலும், குறிப்பாக தோல்வி அவருக்கு என்னதான் சொன்னாலும் அவருக்கான அந்த ரசிகர் கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்றைக்குமே மாறவே இல்லை. அது ஒன்று உண்டு. நான் வந்து குறிப்பாக திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் ஒரு படத்தை வந்து முதல் நாள் முதல் காட்சி காசி தேட்டரில் என்னதான் ரசிகர்கள் பண்ணுறாங்கன்னு போய் பார்த்தேன். பார்த்தா உண்மையிலேயே வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படி ஒரு அமக்கலம், அப்படி ஒரு வெறி எல்லா ரசிகர்களும் உண்டு. பயங்கரமான ஒரு இது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு செட்டப் பண்ணி காசு கொடுத்து கூட்டின்னு வர ரசிகராக இருந்தாங்கன்னா அது ஒரு மொக்க படம்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரையும் கத்திக்கினே இருப்பான். ஏன்னா அவன் வாங்குறதுக்கு இது பண்ணி ஆகணும். படம் கொஞ்சம் ஆரம்பித்து ஆரம்பித்து போது படம் அவுட்டுன்னு தெரிஞ்சோடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுருதி குறைஞ்சி போகுது. ஒவ்வொருத்தராக அப்படியே வெளியே போகிறாங்க. அப்படியே ஒருக்கப்புறம் இன்டர்வல் வரைக்கும் பின் ட்ராப் ஆகிடுது. வணக்கம் போடுறதுக்கு முன்னாடி தேட்டரே காலியாகுது. அப்போ என்னென்னா நிஜமான ரசிகர்கள் அவங்க தான். அதே சமயம் மாநாடு அப்போ பார்த்திங்கன்னா அதே முதல் காட்சி முதல் நாள் ஷோ வந்து கோயம்பேடு ரோகிணியில் பார்த்தேன். வெறித்தனமான அடுத்தடுத்த ஷோக்கெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கூட்டம் வந்து இதை மனசில் வச்சுன்னு ஏன் வந்து simbu வந்து சில சமயங்கள் இது மாதிரி பத்து தலை மாதிரியான ஒரு படங்களை பண்ணி ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குறாருன்னு தான் எனக்கு தெரியல. விந்து தணிந்த காடெல்லாம் அப்படி தான் இதுவாகி போச்சு. ஏன்னா மாநாடு மாதிரியான ஒரு இட்டு கொடுத்துட்டு அந்த பெப்போட அதே இட்டில் வந்து ஒரு கதையை வந்து ஒரு நம்ம நம்முடைய பாஷையில் அதிரி புதிரியான ஒரு கதையை வந்து எடுத்து பண்ணணும். அந்த simbu வுக்கு அந்த ரசிகர்கள் தர அந்த ஆதரவு இருக்கு இல்லைங்களா, அந்த கூட்டம், அந்த மகிழ்ச்சியோட வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி விருந்து. அந்த குறிப்பாக அந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு பண்ணியிருக்காரு. ஏறக்குறைய விஜயை தான் அவர் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. இப்போ இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா விஜய் மீது தான் அவருக்கு ரொம்ப இது. அந்த நம்ம தீ தளபதி பாடினதுலேருந்து
அப்புறம் இன்ஸ்டாகிராம் வந்தபோது வாங்க வணக்கம் நான் welcome போட்டு.
Welcome welcome பண்ணதுலேருந்து விஜய் மீது விஜயோடைய அன்பு தம்பி ஆகிட்டார். ஒருவேளை அவருடைய பாணியில் வந்து இதை வந்து தொடங்கி வச்சுருக்காரு. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அந்த வீடியோலாம் பார்க்கும்பொழுது. ஒரே ஒவ்வொருத்தராக மீட் பண்ண நிர்வாகிகள் தான் யாரோ அவ்வளோ சந்தோஷமாக இது பண்ணுறாங்க. பிரியாணி பரிமாறும் போதே ஒருத்தர் செல்ஃபி எடுக்கிறாரு. இதே பழைய simbu இருந்தோன்னா ஏய் வெயிட்டா இது பண்ணுற அப்படின்னா அதெல்லாம் மாறி போயிட்டாப்புல. அந்த ஒரு இதுவாக எடுத்து போங்க உட்காருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்குறது, இதுதான் பக்குவம். இந்த பக்குவம் எதனாலனா இந்த வெற்றி தந்த பக்குவம், சினிமா தந்த தோல்வின்னு வந்த பக்குவம், ரெண்டு பக்குவம் இருக்குது. இந்த ரெண்டு பக்குவம் வந்து simbu க்குள்ளே வந்திருக்குது. இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு போனார்னு வச்சுங்க, சரியான கதையை தேர்ந்தெடுத்து சரியான படத்தை. எனக்கு என்னென்னா simbu கிட்ட என்னென்னா நிறைய புதுமுக இயக்குநர்கள்கிட்ட வந்து புதுமுகங்கள்கிட்ட இயக்குநர்கள்கிட்ட கதையை கேளுங்க, கதை நிறைய கேளுங்க, அவங்களுக்கு ஒன்றும் வாக்குறுதி கொடுக்க வேணாம். கண்டிப்பாக நல்ல கதைன்னு தேர்ந்தெடுத்தால் அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அவங்கள டைரக்ஷன் பண்ண கொடுங்க, இல்லை கதையை வாங்கிக்கிங்க, வேறு ஒரு அனுபவமான டைரக்டர் வச்சு டைரக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பெரிய சக்ஸஸ் ஆகணும். ஏன்னா நீங்கள் தொண்ணூறுகளில் வந்து பண்ணியிருந்தாங்க பல ஹீரோக்கள், அந்த பாணியை இப்போ யாருமே பின்பற்றுறது கிடையாது. அதை பண்ணி பாருங்கள், இப்போ இருக்கிற ஹீரோக்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. ஒருவேளை simbu இதை பார்த்த பிறகு அதை செய்வார்னு தோணுது எனக்கு.
அடுத்ததாக தேசிங்கு பெரியசாமி கூட பண்ண போகிற படம் தான் simbu திரை வாழ்க்கையில் மிக அதிக பட்ஜெட்டில் எடுக்க போகிற படம்னு சொல்கிறாங்க. அந்த படம் குறித்து சொல்லுங்கள் சார்.
உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக பண்ண கதை. ரொம்ப காலம் ரஜினி அதுக்காக வெயிட் பண்ண சொல்லியிருந்து தேசிங்க பெரியசாமி வெயிட் பண்ணார். அது சில பல காரணங்களால் வந்து அப்படியே வந்து அது இப்போதைக்கு வேணாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரஜினி சொல்லிட்டு இருந்தனால தேசிங்க பெரியசாமிக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஏமாற்றம். ஏன்னா அவர் இயக்குனரையும் தாண்டி ரஜினியோட மிக தீவிர ரசிகர். நீங்கள் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ரஜினியை டிகோட் பண்ணியே இருக்கும். அவருடைய விஷயங்களை வந்து அந்த படம் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அவருக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்து, சார் இதை வச்சு யாராவது ஒரு ஹீரோ பண்ணிக்கலாமான்னா தாராளமாக அது உங்கள் கதை, நான் வேணான்னு சொல்லிட்டு அதுக்காக பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது, தாராளமாக பண்ணுங்கன்னு அப்படியே ராஜ்கமலுக்கு போகுது. கமல்ஹாசன் முடிவு பண்ணிட்டாரு, simbu க்கு கரெக்டாக இருக்குன்றாரு. simbu க்கு ஒரே உற்சாகமாகுது. ஏன்னா ரஜினிக்காக தயார் செய்யப்பட்ட கதை கமல்ஹாசன் தயாரிக்கிறார், நாம் உள்ளே வரும்போது அது யாராக இருந்தாலும் ஒரு பெரிய விஷயம், அது பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். பட்ஜெட் கூட பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நூற்றி ஐம்பது கோடி அப்படின்றாங்க.
அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படமாக இருக்கும். அந்த உற்சாகம் தான் வந்து simbu க்கு ஒரு மாநாடு மாதிரியான ஒரு படம் இது இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. அது அந்த ரசிகர்களை மீட் பண்ணுறது, பிரியாணி விருந்து, அடுத்து வந்து ஒரு ரசிகர்களை வந்து சந்திக்கிற ஊர் ஊரான ஒரு பயணம்லாம் வந்து simbu திட்டமிட்டிருக்காருன்னு ஒரு தகவல் வந்திருக்கு.
சார் அப்படியே இங்கே சிவகார்த்திகேயன் சைடு வருவோம் சார். சிவகார்த்திகேயனை சுற்றி வளைக்கும் சூழ்ச்சிகள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவருக்கு அடுத்தடுத்த நெருக்கடிகள் அல்லது அவர் உருவாக்கிக்கிறாரான்னு தெரியல சார். இப்போ வந்து மாவீரன் திரைப்படமும் தள்ளி போகுதுன்னு சொல்கிறாங்க, என்ன சார் காரணம்?
இல்லை, அது என்னென்ன வந்து அவருக்கு வந்து பொ பொதுவாக வந்து இந்த ஆயுத பூஜை விடுமுறையில் தான் அவருடைய படங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்குது.
ஆ
இந்த ஆயுத பூஜைக்கு வந்து லியோ உள்ளே வருது அந்த அக்டோபரில், அல்லது அது முன்னாடியே ஆயுத பூஜை வந்தாலும் அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஜெயிலரோ ஏதோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது இல்லை அப்படின்னும் போது ஒரு கோடை கொண்டாட்டமாக வந்து மே மாதம் மிடில் விடலான்னு பார்த்தா மாமன்னன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ பக்ரீத் விடுமுறையில் ரிலீஸ் பண்ணுவோம்.
ஆமாம், அதான் அந்த அந்த பக்ரீத் விடுமுறையிலே அந்த கடைசியில் மாமன்னன் வரதுனால அவங்க கேட்டுக்கிறதுனால கூட வந்து மாவீரனை வந்து கொஞ்சம் தரும்.
ரெண்டுமே உங்கள் ரெட் ஜெயண்ட் தானே சார்?
ரெட் ஜெயண்ட் தான் தேட்டரிக்கல் போடுறாங்க. அதனால் வந்து ஓகே, ஒரு என்ன இருந்தாலும் ஹீரோ கிட்ட கேட்கணும் இல்லைங்களா வந்து அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து எப்படி சொல்கிறது வந்து சிவகார்த்திகேயன் ஆரம்பத்திலிருந்து அவருக்கு எதிரான சூழ்ச்சிகள், அவருக்கு எதிரான சில விஷயங்கள் என்ன காரணம் அப்படின்னா, கட கட கடன்னு ஒருத்தன் மேலே வந்துட்டானே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதை வந்து தாங்கிக்க முடியாது. சினிமாவில் உள்ள ஒரு விஷயம்தான். நம்ம திரும்ப சொல்கிறது என்னென்னா, நீ ஒருத்தனுடைய வளர்ச்சியை வந்து தாமதப்படுத்தலாம், நீங்கள் தடைப்படுத்தவே முடியாது. இந்த விதை வெடித்து ஆலமரமாக ஆகும்னா ஆகியே தான் தீரும். அது நீ அதை எவ்வளோ நேரம் தான் அது வந்து அது மேலே வந்து வெந்நீரை ஊற்றிக்கிட்டு இருப்ப, அது ஒரு இடம் பெயர்ந்து வேறு மாதிரி மாறும். அது அது மாதிரி தான் வந்து சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை தாங்க முடியல. சிவகார்த்திகேயன் அந்த மாவீரனை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைம் மாதிரியான ஒரு லீவு நாளில் விடணும்னு ஒரு விஷயம் வந்து, ஏன்னா வந்து குழந்தைகளுக்கான ஒரு ஹீரோ சிவகார்த்திகேயன், ஒரு குடும்பமாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோடு பார்க்கக்கூடிய ஒரு படம் அது. விஜய்க்கு அடுத்து சிவகார்த்திகேயன் படத்துக்கு அந்த ஒரு டேட்டை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே மாவீரனுக்கு அப்படி ஒரு டேட் கிடைச்சதுன்னா ஒரு நாலு நாள் மூணு நாள் லீவு மாதிரி இருந்ததுன்னா கூட போதும், கரெக்டாக அதில் உட்கார வச்சுருவாங்க அந்த படத்தை.
சிவகார்த்திகேயன் அவர்கள் தற்பொழுது தன்னை ரொம்ப ப்ரைவசியாக வச்சுக்கிறாரு, நிறைய பேரை சந்திக்கிறது இல்லை அப்படிலாம் ஒரு சில தகவல்கள் காற்றில் உலா வருது. அது உண்மையா சார்?
உண்மையான்னு தெரியல நமக்கு வரைக்கும். நாம் கேள்விப்பட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக அவருடைய விழாக்களுக்கு வராரு, அவர் சம்மந்தமானது ஒரு படம் ரிலீஸ் பண்ணார், ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாரு, எல்லா ஃபேன்ஸ் கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, நிகழ்ச்சிகளுக்கு வராரு. அப்படி ஒன்றும் பிகப் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தெரியல. இப்போ ஒன்று ஷூட்டிங் வந்து வராமல் நின்றுட்டார், காலதாமதமாக வராரு, அப்புறம் வந்து இந்த ஷூட்டிங் வந்து புறக்கணிக்கிறாரு, அந்த மாதிரியான எந்த செய்தியும் கிடையாது. இது அவருக்கான நண்பர்கள் வட்டாரம். அவர் பல இடங்களில் சொல்லியிருக்காரு, என்னுடைய பலமே என்னுடைய நண்பர்கள் தான். நாங்கள் கல்லூரியில் வந்து எனக்கு தெரிஞ்ச வாய்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்பொழுது என்னை வந்து அவங்க தான் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க.
சிவா நீ வந்து சென்னைக்கு போ, நீ சினிமாவிலே காமெடி பண்ணாதீங்களா அப்படின்னு நான் ரொம்ப சொல்லும்போது நீ கண்டிப்பாக உனக்கு உண்டுன்னு சொல்லும்பொழுது தான் எனக்கே நம்பிக்கை வந்தது. அதனால தான் என் நண்பர்கள் அதனால தான் என் நண்பர்களை இன்னும் என் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அது ஒரு பெரிய விஷயம். வந்து அந்த நண்பர்களும் தன்னுடைய நண்பன் வந்து இந்த உயரத்தை அடைஞ்சிட்டாருன்ற எந்தவித பொறாமையும் இல்லை. குறிப்பாக வந்து சிவகார்த்திகேயனுடைய மேனேஜராக அவருடைய நிழலாக இருக்கக்கூடிய நவநீதன், நீங்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சி நியூஸ் வந்துடுச்சுன்னா கூட அவர் தான் பதறி போவார்.
நவநீத்.
சார் சார் என்ன சார் இது மாதிரி அப்படின்ட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நண்பர் மேலே உள்ள ஒரு விஷயம் வந்து அந்த நட்பு மேலே உள்ள நம்பிக்கை அது அப்படிலாம் டக்குன்னு விலகி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நண்பனுக்காக தான் கனான்னு ஒரு படமே எடுத்து கொடுத்தாரு, அவர் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து ஒரு நட்பு மேலே வச்சுக்கிற ஒரு நம்பிக்கை தான். அந்த நண்பர்களும் கரெக்டாக இருக்காங்கன்றது ஒரு விஷயம் அது. அதே போல் பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து ஒரு வந்து ஓடிக்கிட்டு இருந்த பாண்டியராஜ், பசங்க பாண்டியராஜ் வந்து ஏதோ கதை கேட்கறதுக்கு வந்து சிவகார்த்திகேயன்கிட்ட அணுகியதா, அவர் வந்து கொஞ்ச நாள் போட்டாங்க கொஞ்ச நாள் போட்டாங்கன்னு சொல்லி இது பண்ணதா, அவர் கோபத்தில் வந்து வேற ஒரு ஹீரோவுக்கு போய் கதை சொல்லி ஓகே வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படி திருப்பி போட்டாங்கன்னா, சிவகார்த்திகேயன் ஏதோ திமிர்தனமாக இது பண்ணிட்டாரு, மெரினா படத்தில் அறிமுகப்படுத்துனது பாண்டியராஜ் தான், அவரை வந்து அழகழிச்சிட்டாரு, அவரை வந்து வெளியே வந்து பத்து மணி நேரம் நிற்க வச்சுட்டாரு, இப்படியா சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏன் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அயலான்னு ஒரு படம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மாவீரன் வந்து ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா இவர் பெரியசாமி ரங்கூன் டைரக்டர் படம் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அதை அடுத்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஒரு ஆக்ஷன் படமாக முருகதாஸ் படத்தில் நடிக்கலாமா, வேறு யாரோ ஒரு படத்தில் வந்து இது பண்ணலாமா, ஒரு தெலுங்கு டைரக்டர் கூட மறுபடியும் இணையலாமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஒரு பிஸியான ஹீரோ இருக்கும்பொழுது இன்னொருத்தர் வராங்கன்னா வந்து இதுவும் கிடையாது. வந்து இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கும்போது சார் பார்க்கலாம் சார், ஒரு நாலு மாதம் கழித்து பார்க்கலாம், அஞ்சு மாதம் கழித்து பார்க்கலாம். இது பொதுவாக சொல்கிறேன், எல்லா பிஸியான ஹீரோகளுக்கும் உள்ள விஷயம். இது வெளியே நான் எடுத்து திரிச்சு திரிச்சு வேறு மாதிரியான விஷயங்களை வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சாங்க. எங்கேயோ ஒரு மூலையில் தண்ணி பாம்பு அடிக்கிறத இங்கே அனகொண்டா அடிச்சிட்டாங்கன்னு வானுங்க. அந்த மாதிரி கதையாக வந்து இப்போ சிவகார்த்திகேயன் எதிர் எதிராக கிடைக்கின்ற ஒரு சாக்கு வச்சு இது மாதிரி போட்டு ஓட்டுறது வந்து பாண்டியராஜ் இந்த ஹீரோ இல்லைன்னா என்ன, இன்னொரு ஹீரோ கிட்ட போயிட்டார்ல. தன் கதை மீது நம்பிக்கை உள்ள எந்த டைரக்டருக்கும் எந்த ஹீரோ கிடைச்சாலும் அந்த ஹீரோ மேலே வச்சு அவங்க படத்தை நம்பிக்கையாக கொண்டு வரலாம். அதை தான் பாண்டியராஜ் பண்ணியிருக்காரு. அதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் முரண்னு சொல்ல முடியாது. இந்த கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வந்து திரும்ப பாண்டியராஜும் சிவகார்த்திகேயனும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவரே கூட நான் ஒரு தடவை சொல்லியிருந்தேன், தனுஷ் தான் அறிமுகப்படுத்தினார்னும் போது, சார் என்ன பாண்டியராஜ் சார் தான் சார் அட்வான்ஸ் முதல் அட்வான்ஸ் கொடுத்தாரு, அதை கொஞ்சம் குறிப்பிடுங்க சார் அப்படின்னாப்புல. குறிப்பிட்டா நல்லா இருந்திருக்கும் சார் அப்படின்னாப்புல. இதெல்லாம் வந்து மனசில் வச்சுருக்காருல்ல, அதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது.
அதான் சார் சொன்னேன், சிவகார்த்திகேயனுக்கு எதிராக நடக்கும் சூழ்ச்சிகள் அப்படின்னு சிம்பாலிக்கா. ஏன்னா நிறைய இணையதளங்கள் எழுதுறாங்க சார், சிவகார்த்திகேயன் நட்பு வட்டாரங்களை சந்திக்கிறது இல்லை, மாறிட்டாரு, கதை கேட்கறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க சார்.
இந்த இணையதளத்தில் வர செய்திகளை பார்த்தீங்கன்னா முக்கால் ஏதாவது ஒன்று அந்த அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி பரபரப்பாக ஏதாவது ஒன்று போட்டால் ஒன்று அடித்து தள்ளி. நீங்கள் இணைய செய்தி இணையதள செய்தி நிறைய பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதெல்லாம் வந்து அவ்வளோ இதுவே கிடையவே கிடையாது. வந்து நீங்கள் நிறைய கிராஸ் செக் பண்ணி நீங்கள் பிரிண்ட் மீடியாவில் பாருங்கள், கிராஸ் செக் பண்ணணும் அதில் வந்து நீங்கள். ஏன்னா வந்து பிரிண்ட்டில் ஏறிடுச்சுன்னா டாக்குமெண்ட்டு, நீங்கள் இணையதளத்தில் போட்டிங்கன்னா, நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா கூட ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு வீடியோ வைரல் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ண முடியாது. ஆனால் இணையதளத்தில் நீங்கள் டப்புன்னு தூக்கி எடுத்து வெளியே வெட்டி வெளியே போட்டுடலாம். அதனால் வந்து என்ன தோணுதோ அதை அடித்து செய்தியாகிட்டாங்க.
ஆனால் பிரபல இணையதளங்களே அதை எழுதுறாங்கும் போது கொஞ்சம் ஷாக்காக இருக்குல்ல சார்.
அதெல்லாம் அவங்க குறைச்சிக்கணும். ஏன்னா இன்றைக்கி போட்டி இதுவாகி போச்சு. யார் முந்தி தரத்து, யார் பரபரப்பாக தரத்து, யார் என்ன படிக்க என்ன படிக்க வைக்கிறது, யாரை கொண்டு வந்து அப்படின்ற ஒரு போட்டியில் வந்து இதெல்லாம் என்ன ஆகிடும், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து இந்த படிக்கிற வாசகர்களுக்கு, பார்க்குற நேயர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து சே இதுதானா அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். இதெல்லாம் வந்து அவங்க குறைச்சிக்கணும்னு தான் நம்மளோட விஷயம் வந்து.
ஆல்ரெடி தனுஷுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் இடையே அந்த மோதல் உங்களுக்கு தெரியும் சார். இப்போ captian miller திரைப்படம் வரும்போதே அயலான் திரைப்படமும் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒருவேளை சிவகார்த்திகேயன் அதுக்கு தான், ஏன்னா அந்த படம் தாமதமாகி வர்றது தெரியும் இல்லையா, அப்படி வந்தால் தனுஷோடைய சிவகார்த்திகேயன் மீது நிலைப்பாடு எப்படி இருக்கும்
கேப்டன் மில்லராக கூட அயலான் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அயலான் வந்து நீங்கள் அதை போய் தொட்டிங்கன்னா சில கோடிகள் அதுக்கு வந்து தண்டம் வைக்க வேண்டியதாக இருக்கும். அந்த தண்டம் யாருக்குன்னா, யார் தலையில் விழுன்னா சிவகார்த்திகேயன். அதனால் அது அப்படியே இருக்கட்டும் ரேஞ்சில் வச்சுருக்காங்க. அது உள்ளே இருக்கிற அவ்வளோ பஞ்சாயத்து உள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் என்னன்னு நமக்கு வந்து முழுமையாக தெரியல. ஆனால் அதை யார் வந்து தொடுகிறார்களோ அவங்கள பிடிச்சிக்கும் போது, அதனால் அயலானில் அவ்வளோ ஒர்க் இருக்குது. இப்போதைக்கு அது அயலானை அப்படி எடுத்து வச்சுட்டு மாவீரன் மாவீரன் அடுத்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸு, அதுக்கடுத்து ஒரு ஆக்ஷன் படம் யார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதில் தான் போயிட்டுருக்காரு. ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், மேபி சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்குமான ஒரு போட்டி இருந்திருக்கலாம். ரெண்டு பேருமே ஒரு மெச்சூர்டான ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க, ஒரு பக்குவ நிலைக்கு வந்துட்டாங்க. நீங்கள் வந்து தனுஷோடைய ஒரு ஸ்டைல் ஆஃப் வே வேறு, அவருடைய கதை கேட்குற விதம் வேறு, அவர் வேறு வேறு முயற்சிகளில் போயிட்டுருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் தன் படம் பிடிச்ச மாதிரியான ஒரு கதையை சூஸ் பண்ணுறாரு. அதில் எப்படி ப்ளே பண்ணுன்னு பார்க்குறாரு. சிவகார்த்திகேயனோட ஜானர் வேறு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து இந்த போட்டியாக இருக்குமே கண்டி அது வேறு விதமான ஒரு பொறாமையாக மாறத்துக்கான வாய்ப்பே இல்லை.
சார்? அப்படியே பொன்னியின் செல்வன் சைடு வருவோம் சார். பொன்னியின் செல்வன் ஒன்று மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக அமைஞ்சது. இப்போ சோலா சார் கம்மிங் அப்படின்ட்டு எல்லா மாநிலங்களுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரமோஷன் எந்த அளவில் போயிட்டு இருக்கு? பொன்னியின் செல்வன் இரண்டுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது சார்?
அதாவது வந்து பொன்னியின் செல்வன் ஒன்று இந்த அளவுக்கு ஒரு வெற்றி காரணம் முழுக்க முழுக்க மீடியாக்கள் தான். அது என்னென்னா, அமரர் கல்கி மீது வைத்திருந்த ஒரு விஷயம், ஒரு எம்ஜிஆர் ஒரு கமலஹாசன் செய்ய முடியாத ஒரு படத்தை மணிரத்னம் செய்கிறாரு அப்படின்ற ஒரு ஒரு விஷயம், ஒரு தமிழில் ஆயிரம் பக்கங்கள் நூறு அத்தியாயங்கள் கொண்ட ஒரு நாவலை, மிகப்பெரிய நாவலை அந்த காலகட்டங்களில் கல்கி வார இதழில் தொடராக வந்துகிட்டு இருந்து, இப்போ மாதிரி டிவி, ஓடிடி இதெல்லாம் இல்லாத காலகட்டங்களில் அப்போ வார பத்திரிகைகள் படிக்கிறது தான் வந்து இதுவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதான் அந்த பத்திரிகை வந்து பஸ்ஸில் இருந்து இறக்கும் போதே பார்த்தீங்கன்னா கீழே நின்று பிச்சுன்னு வாங்கின்னு போயிடுவாங்க இந்த தொடரை படிக்கிறதுக்காகவே. கடைசியில் எண்டில் ஒரு சஸ்பென்ஸோட கல்கி முடிச்சிருப்பார். அப்படி ஒரு விறுவிறுப்பான தொடர். அந்த விறுவிறுப்பை திரையில் வந்து எதிர்பார்த்தாங்க ரசிகர்கள். அது இல்லை அப்படின்னு ஒன்று வெளியே வந்தவங்கலாம் ஏமாற்றம் ஆகிடுச்சு. என்னையே ஒருத்தர் கேட்டார், மீடியாக்கெல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்க, அந்த படத்தில் என்னையா இருந்தது அப்படின்னாப்புல. அப்போ மீடியா ஒட்டுமொத்த மீடியா தானே கேட்கணும், என்னையா கேட்குறீங்க அப்படின்னு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ் டூவுக்கு வந்து இந்த ப்ரொமோஷன் ஒரு விஷயத்துக்கு கார்த்தி வந்து ரொம்ப பயங்கரமாக சொல்லியிருந்தார். ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் வச்சுன்னு அந்த படம் பார்க்க வந்தாங்களாம், அப்புறம் வந்து சக்கர நாற்காலிலாம் வந்தாங்களாம் அப்படின்ட்டு. இந்த பிஎஸ் ஒன் வந்து நிஜமாக வந்து ஒரு பெரும் கூட்டம் வந்தது. உண்மையிலே வந்து சிறுவர்கள் முதல் பல்லு போன கிழவர்கள் வரை அத்தனை பேரும் படம் பார்த்தாங்க. வெளியே வந்தவங்களுக்கு என்னன்னா அந்த படம் திருப்தி தரல. ஒரு பாகுபலி மாதிரி ஒரு ட்ரிபிள் ஆர் மாதிரியான படங்களை எதிர்பார்த்தாங்க அவங்க. அந்த படம் அந்த மாதிரியான விஷயங்கள் இதில் சுத்தமாக கனெக்ட் ஆகணும்னு என்னையா வெளியே வந்து ஒரே ஃப்ளாட்டாக போயிருந்தது படம், ஒரு இதுவே இல்லைன்னு. பிஎஸ் டூ எந்த அளவுக்கு அவங்களுக்கு அதை வந்து நிறைவு செய்யும் தெரியல. இந்த பிஎஸ் ஒன்று தந்த ஏமாற்றத்தில் பிஎஸ் டூக்கு எந்த அளவுக்கு இவர்கள் வரவேற்பு தருவாங்கன்னு தெரியல ஒரு விஷயம். ஆனால் அந்த படக்குழு வந்து பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க. ஏன்னா பிஎஸ் டூ வந்து இந்த ஒன்றை வச்சு ஓடினோம், அதையும் தாண்டி இந்த டேபிள் ப்ராஃபிட்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க அதை பிஎஸ் டூவை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கூட்டின்னு வந்து இதை நாம்கே வாசன் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி பண்ணணும் அப்படின்னு. இது எல்லாம் தாண்டி பிஎஸ் டூவை ரசிகர்கள் எப்படி கொண்டாடப் போகிறார்கள், எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு அந்த முதல் நாள் முதல் காட்சி தான் முடிவு பண்ணும்.
அதே போல் பிஎஸ் ஒன்னோட படத்துடைய ஒரு மொத்த மொத்த படத்தையும் சுருக்கி ஒரு சின்ன வீடியோவாக இரண்டாவது பக்கத்தின் முதல்ல சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
ம் உண்மை. ஆமாம், அது கேள்வி கேட்டிருந்தாங்க இன்றைக்கி இயக்குனர் மணிரத்னம் கூட. அது மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம். முதலுக்கு ஃபஸ்ட்டுக்கே கவ குரல் கொடுத்த கமலஹாசன் தான் இதுக்கும் வந்து குரல் வாய்ஸ் கொடுத்துருக்காரு.
கமலஹாசனோட குரல் இரண்டாவது பக்கத்தையும் ஒலிக்கும்.
இரண்டாவது பாகத்தில் இருக்கும், சேர்த்தே எடுத்துட்டோம் நாங்கள். அதனால் வந்து இதில் வருது அப்படின்னு திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, உண்மையாக வந்து ஆதித்ய கரிகாலன்லேருந்து குந்தவை வரை அத்தனை பேரும் வந்து படம் பார்க்கும் அந்த ரசிகர்களை ஒரு கொண்டாட வைத்தார்கள் அல்லது வந்து அவர்கள் நிறைவு செய்தார்கள் அப்படின்னா பிஎஸ் டூ ஒரு ஹிட் படம்
அதாவது இரண்டாவது பக்கத்தில் எந்த அளவுக்கு கதை வந்து ஒன்றிணைய போகுது, எந்த அளவுக்கு படம் மேக்கிங் பண்ணியிருக்காங்கிறத பொறுத்து தான் வெற்றி அமையுங்கிறீங்க.
நிச்சயம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.